அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பக்தி இலக்கிய வரலாற்றில் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் நாயன்மார் பெருமக்கள். தமிழ் இலக்கிய வரலாறு 2000 ஆண்டுகளுக்கும் சற்று முன்பிருந்து வருகிறது என்று எடுத்துக்கொண்டாலும் அதிலே பெரும்பான்மை காலமாக அரிய பெரிய நூல்களெல்லாம் அதிகம் அறியப்படாத பாவகைகளிலெல்லாம் வைத்து பாடப்பட்டு தமிழ் மொழிக்கு செறிவு சேர்த்ததில் பங்களிப்பு வரிசையில் பார்த்தால் நாயன்மார் பெருமக்கள், அதிலும் குறிப்பாக ஞானசம்பந்தர் தொடக்கமாக நால்வர் பெருமக்கள், காரைக்கால் அம்மையார் தொடங்கி சேக்கிழார் பெருமான் வரையிலும் 12 திருமுறை பாடி அருளிய 27 ஆச்சாரியர்களும் மிக மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை வழங்கியவர்களாக நாம் பார்த்து அதனால்தான் அவர்களுடைய சிறப்பை மறவாது போற்றி துதித்தும் வருகிறோம். இப்படி அறியப்படும் இந்த மரபில்தான் முதன் முதலில் இறைவனுடைய பெருமைகளை பத்து பத்து பாடல்களாக பதிகங்களாக பாடக்கூடிய ஒரு மரபு தோற்றுவிக்கப்பட்டது. அந்த வரிசையில் முதன் முதலில் பதிகம் என்ற ஒரு அமைப்பிலே 10 அல்லது 11 பாடல்கள். பதி என்று சொன்னாலே பழைய தமிழ் மரபில் 10 என்ற எண்ணிக்கையை குறித்து வருவது. 10 பாடல்களின் தொகுப்பைத்தான் பதிகம் என்ற சொல்லால் அழைக்கிறோம். அப்படி 10 10 பாடல்களாகவும் 11வதாக ஒரு பாடல் கடைக்காப்பு. அதாவது இந்த 10 பாடலையும் பொருளுணர்ந்து சொல்லுபவர்களுக்கு என்ன சிறப்பு வாய்க்கப் பெறும் என்று பலனை பலஸ்ருதி என்று சொல்லுகிறோமே அதுபோலே அமைந்ததாய் 11வதாக ஒரு பாடல் என்ற மரபில் முதன் முதலில் சிவபெருமானுடைய பெருமைகளை பாடியது காரைக்கால் அம்மையார். அம்மையாருடைய காலத்திற்கு பிறகு அந்த மரபை இன்னும் பிரசித்தப்படுத்தி பல பல நூறு நூறு பதிகங்களாலே ஆயிரக்கணக்கான அருந்தமிழ் பாடல்களால் சிவபெருமானுடைய பெருமைகளையெல்லாம் தாம் அறிந்தவாறே பகர்ந்தவர் ஞானசம்பந்த பிள்ளையார். சுவாமிகளை அடுத்து அப்பர் சுவாமிகளும் அவரை தொடர்ந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுமாய் இந்த மூவர் முதலிகள் என்று சிறப்பாக கொண்டாடப்படும் சமயாச்சாரியர்கள்தான் தமிழ் செய்த தவமாக முதன் முதலில் திருமுறைகளாலே இறைவனை பதிகங்களால் வணங்கி துதித்தார்கள். இந்த பாடல்களும் கூட இசையோடு கூட்டி வழங்கப்பட்டதை அவர்கள் பாடல் வழியிலேயே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். தமிழ் மொழி இயல், இசை, நாடகம் என்று 3 பரிணாமங்களிலே பிரிகிறது. அதில் இசைத்தமிழ் எப்போதும் இசைக்கப்பட வேண்டும். ஒரு பாடல் இசைக்கப்பட வேண்டுமென்றால் அதற்கு தகுதியாய் ஒரு பண்ணமைப்பும் தாள அமைப்பும் இருக்க வேண்டும். இதனால்தான் பழந்தமிழ் இலக்கியங்களுக்குள்ளே சங்ககாலம் தொடங்கி தமிழ் இசை மரபு என்ற ஒரு மரபு நீண்ட நெடிய வரலாற்றோடு குன்றா சிறப்போடு பல நூறாண்டுகள் கடந்து பீடுநடை போட்டு வந்தது.
சார்ங்கதேவர் எழுதிய சங்கீத ரத்னாகரம் என்ற இசை இலக்கண நூல், அவரோ காஷ்மீரத்திலிருந்து இசை பயின்று அதையெல்லாம் பற்றி எழுதி தொகுத்தவர். அவர் காலத்திலேயே தமிழகத்தில் தேவார பண் அமைப்பு என்ற ஒன்று சிறப்போடு விளங்கியதை உணர்ந்துதான் இதை தேவாரவர்தினி என்ற தனித்த பெயராலேயே தனித்துவமான இசை மரபாக கண்டு இதை சிறப்பாக குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி வழங்கப்படும் திணை சார்ந்து வழங்கி வந்த பண்கள் தமிழ் இலக்கணத்தில்தான் நமக்கு மலையும் மலை சார்ந்த இடமும் கடலும் கடல் சார்ந்த இடமும் என்று அந்த பூமியினுடைய தன்மை, வெப்ப நிலை, அதை கணக்கில் கொண்டு அங்கே வாழும் மக்களின் வாழ்க்கை தரம், அவர்கள் ஆற்றி வந்த பணி, அவர்கள் வணங்கிய தெய்வங்கள், உண்ட உணவு, இதையெல்லாம் தொகுத்து ஐந்திணை இலக்கணம் வகுத்து அதன் மரபிலே அந்தந்த திணைக்கு ஒரு இசை மரபையும் சேர்த்து பாலை திணைக்கென்று ஒரு யாழ், ஒரு பேரிகை, அதே போல மருதத்திணைக்கென்று தனியே ஒரு யாழ், இப்படி ஒவ்வொன்றாக தனித்தனியே வகைப்படுத்தி இசையின் நுணுக்கங்களை ஏற்று போற்றினார்கள். இதுபடி சங்க இலக்கிய காலத்திலிருந்து தொடங்கிய இசைத்தமிழ் வரலாறு தேவார காலத்திலும் மிகவும் பிரபலமடைந்து ஞானசம்பந்தர் தொடக்கமாக பண்பொருந்தி இசை பாடுபவர்களாக இவர்களெல்லாம் திகழ்ந்தார்கள். இசைத்தமிழ் இந்த பகுதியிலே அதிகமாக பரப்பப்பட்ட காலம் சம்பந்த பெருமானுடைய காலம்தான். அப்படி அவர் தொடங்கி பாடி பண்ணோடு பாடிய பாடல்கள் பல பல நூறு நூறு பதிகங்களாக நமக்கு கிடைக்கின்றன. இது இசைத்தமிழ் மரபு. இதை தவிரவும் இசை கூட்டி பாடும்போது தாளத்திற்கு இடமில்லாதபடி இயல் தமிழ் போலேயே வைத்து புனையக்கூடிய பாவகைகளும் உண்டு. உதாரணத்திற்கு வெண்பா, ஆசிரியப்பா முதலியவற்றை தாளக்கணக்கிற்குள் நாம் அடக்க முடியாது. அதிலே இசை பொருந்தியிருக்கலாம், ஆனால் தாளத்திற்கு அங்கே இடமில்லாதபடியும் பாடல்கள் உண்டு. இப்படி இயற்பாவாகவும் இசைப்பாவாகவும் இரண்டுமாய் இவர்களெல்லாம் பாடி தொகுத்த பாடல்களைத்தான் 10ஆம் நூற்றாண்டு வாக்கிலே நம்பியாண்டார் நம்பிகள் இதை திருமுறைகளாக தொகுக்கிறார். அப்படி தொகுக்கப்பட்ட திருமுறைகள் 12 திருமுறைகளிலே முதல் 7-8 திருமுறை வரையிலும் நம்பியாண்டார் நம்பிகள் வரிசைப்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழலில் எதன் அடிப்படையில் இந்த திருமுறைகளை இப்படி வரிசைப்படுத்தினார் என்ற ஒரு கேள்வி நம்மிடையே உண்டு. ஞானசம்பந்தருடைய புராணத்தில் முதல் முதலில் ஞானப்பால் குடித்த நிலையில் அந்த சிறு பிள்ளை தோடுடைய செவியன் என்று எடுத்து பாடினார் என்பது நாம் அறிவோம். அதேபோலே அப்பர் சுவாமிகளும் இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட நிலையில் அவருடைய வயிற்று வலி நீங்க வேண்டி திருவதிகையில் இருக்கும் எம்பெருமானை குறித்து பாடிய பதிகம் கூற்றாயினவாறு என்று தொடங்கக்கூடிய பதிகம். இதுவும் வரலாற்று சிறப்புடைய பதிகம்.
மூன்றாவதாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவெண்ணை நல்லூர் என்ற திருத்தலத்தில் அங்கே நடந்த வழக்காடு மன்றத்திலே சிவபெருமானே இவரை எதிர்த்து வழக்கு தொடுத்து இவர் நமக்கு அடிமை என்று அடிமை ஓலை காட்டி தடுத்தாட்கொண்ட நிலையிலே நம்மை எந்த சொல்லால் வைதாயோ அந்த சொல்லை கொண்டே பாடு சுந்தரா என்று இறைவனே அவருக்கு அந்த இடத்தில் அடி எடுத்து கொடுக்க பித்தா என்று தொடங்கி பித்தா பிறைசூடி பெருமானே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடினார். இது மூன்றும் இவர்கள் மூவரும் முதலில் பாடிய பாடல்கள். அதனால் இதை முறையே இவர்களுடைய திருமுறை தொகுக்கும் போது முதல் பாடல்களாக வைத்து விட்டார்கள். இந்த வரிசையில் பார்த்தால் அடுத்தடுத்து இவர்கள் எதை பாடினார்களோ அந்த பதிகங்களை வைத்து தொகுக்கலாம். ஆனால் இப்போதும் கூட பிரபலமாக இருக்கக்கூடிய தேவார நூல்களை, முழுவதுமாக இருக்கக்கூடிய நூல்களை வாங்கி பார்த்தால் ஞானசம்பந்தர் பாடிய பதிகங்களிலே முதலில் தோடுடைய செவியன் என்று தொடங்கினாலும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய பதிகங்கள் இவர் பாடிய வரிசையிலே இல்லாமல் பன்முறை என்று சொல்லப்படும் அமைப்பில் தொகுக்கப்பட்டிருக்கும். இந்த தொகுப்பு முறையே தமிழ் மொழியிலே இவர்களெல்லாம் இதை தொகுத்த சான்றோர்கள் எவ்வளவு தூரத்திற்கு ஈடுபட்டிருந்தார்கள் என்பதை காண்பிக்கிறது. நட்டபாடை என்ற பேரிலே ஒரு பண் உண்டு. அந்த பண்ணிலே ஞானசம்பந்தர் எத்தனை பதிகங்கள் பாடியிருக்கிறாரோ அது எல்லாவற்றையும் ஒன்றாக வைத்து தொகுப்பார்கள். சாதாரணமாக ஒரு பதிகம் இது எந்த திருமுறையில் இருக்கிறது என்ற ஒரு சந்தேகம் வந்தால் இந்த பண் இந்த திருமுறையில்தான் இருக்கும் என்று சொல்லி உடனடியாக அதை போய் எடுத்து பார்த்து நாம் வாசிக்கலாம். இதற்கு தகுதியாக பண்கள் அல்லது இப்போது ராகம் என்ற சொல்லால் அதை அழைக்கிறோம், அதே சொல்லாலும் பார்ப்போம். ராகங்களின் அடிப்படையிலே இந்த பதிகங்கள் தொகுக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட ராகத்தில் எத்தனை பதிகங்கள் உண்டோ அது எல்லாவற்றையும் வரிசையாக வைத்து தொகுப்பார்கள். அதேபோல் அப்பருடைய பதிகங்களும் நான்காம் திருமுறையிலே தொகுக்கப்பட்ட போது முதலில் அவர் பாடிய கூற்றாயினவாறு என்று தொடங்கும் பதிகமும் அது அமைந்த ராகத்திலேயே அமைந்த பதிகங்கள் எல்லாவற்றையும் ஒரு தொகுப்பாக, ஒரு 20 பதிகங்கள் வரையில் ஒரு தொகுப்பாக பண்ணமைப்பிலே வைத்து தொகுத்து, அதன் பிறகு அப்பர் சுவாமிகளினுடைய பாடல்களில் இந்த இயல் அமைப்பிலே பாடிய பாடல்களையெல்லாம் தாளத்திற்கு இது கட்டுப்படாமல் அதை சற்றே விவரமாக அதை விரித்து இசை கூட்டி பாடக்கூடிய அமைப்பிலிருந்த தாண்டகங்கள், குறுந்தொகை முதலிய அமைப்பில் அமைந்த பாடல்களையெல்லாம் அடுத்தடுத்து தொகுப்புகளாக வைத்தார்கள். தாண்டக அமைப்பில் ஒரு பாடலை பார்த்தால் அது நிச்சயமாக ஆறாம் திருமுறையில்தான் இருக்கும் என்று நாம் சொல்லிவிடலாம். எதற்கு சொல்கிறேன் என்றால் நூற்றுக்கணக்கான பதிகங்கள், ஆயிரக்கணக்கான பாடல்கள் தொகுக்கப்பட்ட வரிசையிலே இது அகரவரிசையில் தொகுத்தாலோ அல்லது வேறேதாவது ஒரு மரபிலே இருந்தாலும் ஒவ்வொன்றாக தேடி தேடி எடுப்பதென்பது அந்த காலத்தில், இப்போது கணினி இருக்கிறது, தட்டச்சு செய்து உடனே நாம் அது எந்த திருமுறையிலே எந்த வரியில் வருகிறது என்பதை கண்டுபிடித்து விடலாம். ஆனால் அந்த காலத்தில் சுவடிக்கட்டுகளிலே இந்த பாடல்கள் எல்லாம் இருந்தபோது சுலபமாக போய் ஒரு பாடல் எந்த பதிகத்தில் எந்த திருமுறையில் இடம்பெற்றிருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு ஒரே வழி இதை அந்த ராகங்களின் தொகுப்பிலே வைத்ததுதான்.
இது பயிலும் போதும் கூட ஒரு குறிப்பிட்ட ராகத்தை பயின்றுவிட்டால் அதிலே இருக்கக்கூடிய 20-25 பதிகங்களும் ஒரே ராக அமைப்பில் இருப்பதால், பண்ணமைப்பில் இருப்பதால் சுலபமாக பயின்று கொள்ளலாம். நம்பியாண்டார் நம்பிகள் பண்ணமைப்பிலே இந்த பாடல்களை எல்லாம் தொகுத்தார் என்று சொன்னால் அவருக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக பாடல்களை தொகுப்பதில் எந்த அமைப்பில் தொகுத்தால் அது வாசிப்பவர்களுக்கு எளிமையாக இருக்கும் என்பது குறித்து மிகச் சீரிய ஒரு தெளிவிருந்ததை இது காண்பித்து தருகிறது. பாடல்களை பாடுவது ஒரு மரபென்றால் அதை வரிசைப்படுத்தி தொகுப்பது இன்னும் கடினமான காரியம். இவர்கள் பாடிய பாடலை வெவ்வேறு வரிசையிலே வைத்து பாடியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பதிகங்களை தொகுக்கும் போது நம்பியாண்டார் நம்பி என்ற இந்த அடியார் பெருமகனார் தொகுத்த நிலையில் ராகங்களின் அடிப்படையிலே, பண்களின் அடிப்படையிலே தொகுக்கிறார். அப்போ கௌசிகப்பன் என்று அறியப்படும் ஒரு பண், அது கைசிகம் என்றும் சொல்லுவோம். அந்த பண்ணிலே ஒரு பாடலை கேட்டால் இது நிச்சயமாக ஞானசம்பந்தரின் மூன்றாம் திருமுறையில்தான் அமைந்திருக்கும் என்பதை நாம் சொல்லிவிடலாம். காரணம், அந்த ராகத்தில் அமைந்த எல்லா பதிகங்களையும் மூன்றாம் திருமுறையில் தொகுத்திருக்கிறார். இந்தபடிக்கு இந்த தொகுப்பு என்பது தனியே பெரிய அளவில் ஆராய்ச்சியாகவே செய்யப்பட்டிருக்கிறது. 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய சைவ ஆளுமைகள், TAMIL ஆளுமைகள் குறிப்பாக இசைத்தமிழிலே ஈடுபட்டு தேவார திருமுறைகள் தொகுக்கப்பட்ட விதத்தையே மிகச்சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அதனால் மரபின்படி இந்த திருமுறைகள், அதிலும் குறிப்பாக முதல் 7 திருமுறைகளாக இருக்கக்கூடிய தேவார பாடல்கள், ஞானசம்பந்தர், அப்பர் மற்றும் சுந்தரர் பாடிய பாடல்களை பண் அமைப்பிலே தொகுத்து அதற்கு அடங்கன் முறை என்று பெயரிட்டிருக்கிறார்கள். இந்த தொகுப்பு வரலாறை நாம் அறிந்து கொண்டால்தான் தமிழிலக்கியத்தில் இசைத்தமிழுக்கு எத்தனை முக்கியத்துவத்தை இவர்கள் கொடுத்திருந்தார்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். மற்றபடிக்கு இவர்களுடைய தெளிவை, ஆழ்ந்த புலமையை கொண்டாடவும் முடியும். இப்படி அடங்கன் முறை என்ற அமைப்பில் இந்த பதிகங்களின் ராகத்தின் அடிப்படையிலே தொகுத்ததுதான் தொன்மையான மரபாக இருக்கிறது. இது ஒன்று. இதற்கடுத்த மரபாக வரலாற்று மரபு என்ற ஒரு மரபு உண்டு. வரலாற்று முறையிலே தொகுக்கப்பட்டதும் உண்டு. அதன்படிக்கு பார்த்தால் ஞானசம்பந்தர் முதன் முதலில் தோடுடைய செவியன் என்று பாடினார். அதை பாடி முடித்துக்கொண்டு தன் இல்லத்திற்கு சென்றார் என்றும், மறுநாள் தன்னுடைய தலையாத்திரையை தொடங்கினார் என்றும், அதற்கு முன்பாக சீர்காழி தலத்திற்கு சென்று இறைவனை வழிபட்டார் என்றெல்லாம் வரலாறு சொல்லுகிறது. அப்படி அந்த வரலாற்று போக்கிலே முதல் பாடலிலிருந்து கடைசி பதிகம் வரையிலும் அடுத்தடுத்தடுத்து என்று வரலாற்று மரபில் ஞானசம்பந்தர் பாடிய அமைப்பு, அப்பர் பாடிய அமைப்பு, சுந்தரர் பாடிய அமைப்பு என்று இப்படியும் ஒரு தொகுப்பு உண்டு. இதற்கு வரலாற்று முறை என்று பெயர். இதையும் கடந்து திருத்தலங்களின் வாரியாகவும் பதிகங்களை தொகுத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு யாரோ ஒருவர் தில்லை சிதம்பரத்திற்கு தரிசனத்திற்கு செல்லுகிறார். தில்லையை குறித்த எல்லா திருமுறைகளையும் பாட வேண்டும். தேவாரத்தில் யார் யார் தில்லையை பற்றி எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்கிறார்களோ அந்த எல்லா பதிகங்களையும் பாட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர் என்று இந்த வரிசையிலே தனித்தனியே ஒவ்வொருவரும் பாடிய பதிகங்களை ஒன்றாக தொகுத்திருப்பார்கள். இதற்கு தலவரிசை என்று பெயர்.
இப்படி பண்களினுடைய அமைப்பிலே ஒரு தொகுப்பு, அதற்கு அடங்கன் முறை என்று பெயர். அடுத்தது வரலாற்று அமைப்பிலே எந்த பதிகத்தை முதலில் பாடினார், அதற்கடுத்து எந்த தலத்திற்கு சென்றார், அங்கே என்ன பதிகம் பாடினார் என்று இப்படி வரிசையாக அவர்கள் பாடிய வரலாற்று மரபிலேயே தொகுக்கக்கூடிய வரலாற்று முறை. மூன்றாவதாக தலங்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டது என்று இப்படி மூன்று மரபுகளிலே மூன்று முறைகளிலே தேவார பதிகங்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரம் ஆயிரமாக பாடல்கள் இருக்கும்போது அதை தொகுப்பதென்பது மிகவும் கடினமான காரியம். முன்பே சொன்னது போல் தொகுத்தோம் என்றால் அது எடுத்து வாசிப்பதற்கும் எளிமையான முறையிலே இருக்க வேண்டும். ஏதோ ஒரு 4000 பாடல் 5000 பாடல் என்றால் அதை சுலபமாக வரிசையாக வைத்து அச்சிட்டு மனப்பாடம் செய்து முடித்து விடலாம். திருமுறைகளிலோ 20,000 பாடல்களுக்கும் மேலே இருக்கிறது. அதிலே சற்றேறக்குறைய ஒரு மூன்றில் ஒரு பங்காவது இந்த தேவார பாடல்களாகவே அமைந்துவிட்டன. மிகப்பெரிய அளவிலான பாடல்கள் அத்தனையும் தொகுத்து அதிலே இந்த பதிகம், இந்த பாடல், இதை எங்கிருந்து பெறுவது என்று தேடும் போது இப்படி மரபின்படி பாவகையின் அடிப்படையிலும் பண்களின் அடிப்படையிலுமாய் தொகுத்திருந்தால் அதை எடுத்து வாசிப்பது எளிமையாக இருக்கும் என்று முன்கூட்டியே அறிந்து இதுபோன்ற செயல்களிலே ஈடுபட்ட அந்த ஆளுமைகளையெல்லாம் நினைத்து நாம் பெருமை கொள்ளலாம். அத்தனை தூரத்திற்கு அதில் ஆழ்ந்து கற்றுத் தேர்ந்து அடுத்து வருபவர்கள் அதை எளிமையாக படித்து தேர வேண்டும் என்று நம்பேரிலே கொண்ட கருணையினாலே நம்பியாண்டார் நம்பி போன்ற இறைவனால் அருளப்பட்ட அடியார் பெருமக்கள் இத்தனை சிறப்பாக நமக்கு அதை செய்து கொடுத்திருக்கிறார்கள். நேயர்களே, இன்றைய தினம் TAMIL இலக்கிய வரலாற்றில் ஒரு பரிசு போலே இறைவன் நமக்கு வழங்கிய தேவார பதிகங்களின் தொகுப்பு முறையை பற்றிய அரிய செய்திகள் சிலவற்றை கேட்டோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.